கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் இந்த அதிகாலை ஜெபவேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, பிப்ரவரி 20, 24, 2024 ஒரு அற்புதமான செய்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கவும் ஜெபிக்கவும் கர்த்தர் கொடுத்த பெரிய பாக்கியத்திற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாய் இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றும் வல்லமை உள்ளது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஐயா, எந்த பிரச்சனைகள் ஆனாலும் சரி, எத்தனை குழப்பங்கள், உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், துயரங்கள் ஆனாலும் சரி, அல்லது எந்த விதமான நெருக்கடிகளிலும் சிக்கல்களிலும் பல்வேறு உபத்திரவங்கள், சோதனைகள், பல்வேறு வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்கள், இனியும் பாருங்கள் விட்ச்கிராஃப்ட், பிளாக் மேஜிக், எந்த விதமான மந்திரம், செய்வினை, எந்த விதமான மாந்திரீக கட்டுகள், சதி சற்பனைகள், சூனியங்களாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்து நீங்கள் விடுதலை அடைய விரும்புகிறீர்களோ நன்றாக கவனியுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு அற்புதமான வாக்குத்தத்த செய்தி. ஐயா, இதை அநேகருக்கு பகிர வேண்டிய மிகவும் மிகவும் அற்புதமான செய்தி. எங்கே உங்களுக்கு விடுதலை தேவை இருக்கிறதோ அங்கே மைட்டி காட் நிச்சயமாய் சத்தியத்தை அறிவீர்கள். அந்த சத்தியம் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்கும் என்பதே சத்தியம். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை அடைவதற்கு ஒரு முக்கியமான வழி இருக்கிறது. அது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஐயா, இந்த சத்தியத்தை நாங்கள் எப்படி அறிந்து கொள்ளுவது? இந்த சத்தியத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோமே, பல முறை கேட்டிருக்கிறோம், பல முறை அனுபவப்பட்டிருக்கிறோம், ஆனாலும் இன்னும் இவைகளில் இருந்து எனக்கு விடுதலை இல்லையே என்று நீங்கள் கேட்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக கவனியுங்கள். மிகவும் முக்கியமான காரியம், சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், அதிலே மாற்றமே இல்லை. ஐயா, இந்த சத்தியம் கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அது பெண்மான்களை ஈனும்படி செய்யக்கூடிய வல்லமை உள்ளது. வனாந்திரங்களை அதிரும்படி செய்யக்கூடிய மகா பெரிய வல்லமை உள்ளது. இதே அவருடைய வார்த்தை கேதுரு மரங்களை முறிக்கும் வல்லமை உள்ளது. எந்த பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்கள் ஆபத்துகளில் இருந்தாலும் சரி, இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிப்பதற்கு வல்லமை உள்ள ஒரு சக்தியும் வல்லமையும் உள்ளது. இந்த சத்தியம் கிறிஸ்துவின் சத்தியம், வேதத்திலே எழுதப்பட்டுள்ள தேவனுடைய அற்புதமான வார்த்தைகள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், நீங்கள் அறிந்திருக்கலாம் பல முறை. ஆனால் இதை உங்களுக்கு அறிய வைக்கக்கூடியவர் உங்கள் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர். மறந்து விடாதிருங்கள், பரிசுத்த ஆவியினாலே அன்றி ஒருவனும் இயேசுவை கிறிஸ்துவென்று சொல்லக்கூடாதே.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியினாலே அன்றி ஒருவனும் இயேசுவை இயேசுன்னு சொல்லலாம். ஆனா இயேசுவை கிறிஸ்து என்று சொல்வதற்கே பரிசுத்த ஆவி தேவை என்று திட்டமும் தெளிவுமாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கவனியுங்கள், மிக கவனமாய் கவனியுங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு இந்த மாதம் அல்ல எந்த மாதமும், இந்த ஆண்டு அல்ல எந்த ஆண்டும், இந்த நாள் அல்ல எந்த நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சியின் அற்புதத்தின் ஆச்சரியமான நாட்களாய் மாறிவிடும். எப்பொழுது என்று கேட்டீர்களானால், நிச்சயமாய் இந்த பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனோடு, ஐயா வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். என் பிதாவினிடத்திலிருந்து நான் அனுப்ப போகிற வேறொரு தேற்றவாளன் உங்களை நிச்சயமாக சகல சத்தியத்திற்குள்ளும் அவரே நடத்துவார், வேறு எந்த மனிதனும் அல்ல. ஒருவேளை மனிதர்கள் மூலமாகத்தான் கர்த்தர் நடத்துகிறார். ஆனாலும் பரிசுத்த ஆவியினால் போதிக்கப்பட்டு, பரிசுத்த ஆவியினால் அறிவிக்கப்பட்டு, பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுது நிச்சயமாய் இந்த தேற்றரவாளன் இவரே உதவியாளர், இவரே துணையாளர். என்னையா உதவியாளர் துணையாளர்னு கேட்டீங்கன்னா, இவைகள் நீங்கள் எந்த எந்த உபத்திரவங்கள் பாடுகளிலே இதுவரை இருந்தீர்களோ, இத்தனை மாதங்களாய் இத்தனை ஆண்டுகளாய் இருந்தீர்களோ, இவை எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு விடுதலையை பெற்று தருகிறவர் இந்த விடுதலையின் ஆவியானவர். ஐயா இவரே உதவியாளர், இவரே துணையாளர். இதுவரை என் வாழ்க்கையிலே காத்துக்கொண்டே இருக்கிறேன், என் வாழ்க்கையிலே பல்வேறு காரியங்களுக்காக காத்துக்கொண்டே இருக்கிறேன், காரியங்கள் நன்மையாய் செம்மையாய் நடந்த பாடில்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படி அல்லவா சொல்கிறது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல ரெக்கைகளை அடித்து உயரே உயரே எழும்புவார்கள். ஹல்லேலூயா. இது உங்கள் வாழ்க்கையின் வெற்றி திருப்பு முனையின் நாள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது உங்கள் வாழ்க்கையின் நுகங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிற நாள். இது உங்கள் வாழ்க்கையின் ஆச்சரியங்களும் அற்புதங்களும் நடக்கிற நாள். இது உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், துயரங்களில் இருந்து ஒரு மகா பெரிய விடுதலையை பெற்றுத் தருகிற நாள் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. நீங்கள் ஒருவேளை மறக்கலாம், ஆனால் அதுதான் சத்தியம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை. அன்பு தேவ பிள்ளைகளை, இன்று அதற்காக காத்திருக்கிறவர்களாய், இன்று அதற்காக தாகத்தோடு பசி தாகத்தோடு இருக்கிறவர்களாய், ஐயா நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று ஆண்டவரே சொன்னாரே.
பாருங்கள், நீங்கள் இன்னும் பறக்க முடியாமல், இன்னும் ஒரு வெற்றி திருப்புமுனை வராமல், இன்னும் ஒரு மாற்றம் வராமல் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று உங்களுக்கு நடக்க போகிற அல்லது நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிற, ஐயா நிச்சயமாய் நீங்கள் அனுபவிக்க போகிற இந்த அன்பின் ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவதோடு உங்களை எல்லா விதமான நீதிக்குள்ளும் நடத்தி, ஓ வெற்றிகரமான சத்தியங்கள் வாக்குத்தத்தங்களாய் காணப்படுகிற, நன்றாய் கவனியுங்கள், வாக்குத்தத்தங்களாய் காணப்படுகிற தேவ சத்தியங்களுக்குள்ளும் உங்களை நடத்துவார். நடத்தி உங்களை அப்படியே விட்டு அனாதைகளாய் விட்டுவிட மாட்டார். நிச்சயமாய் நீங்கள் வெற்றி பெறவும் வாழ்ந்து சிறந்திருக்கவும் விடுதலையை பெற்றுக்கொள்ளவும், ஓ மைட்டி காட், எல்லா மேன்மைகளையும் எல்லா மகிமையான தேவ வாக்குத்தத்தங்களையும் சுதந்தரிக்கவும் அனுபவிக்கவும் உங்களையே கொண்டு நடத்துகிற, ஓ அற்புதமாய் உங்களை ஆற்றி தேற்றி வழி நடத்துகிற அற்புதங்களின் ஆவியானவர் இவர் என்பதை மறந்து விடாதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த செய்தி இதற்கு முன்பு அல்ல, இதை போன்று வேறு செய்திகள் அல்ல. இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் இதை யார் யாரெல்லாம் பசித்தாகத்தோடு, ஓ நிச்சயமாய் தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன் என்று சொன்னவர், நிச்சயமாய் இந்த பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நடத்தப்படும் பொழுது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் காணப்படுகிற நீங்கள் புது பலன் அடைந்து, ஓ அதுவும் பரிசுத்த ஆவியினால் தான் அடைய முடியும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியினால் நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் இறக்கைகளை அடித்து உயரே உயரே எழும்புவீர்கள். அதிலே மாற்றமே இல்லை. ஹல்லேலூயா. சிறைச்சாலையில் இருக்கிற ஒருவனை, ஓ மைட்டி காட், ராஜ சமூகத்தில் மாத்திரமல்ல, ராஜாவின் ஓ ரதத்தில் ஏற்றவும் ராஜ சிங்காசனத்தில் அமரவும் செய்ய இந்த ஆவியானவரால் முடியும் என்பதை மறந்து விடாதிருங்கள். இவரே ஒரு யோசேப்புக்காக நிச்சயமாக சொப்பனத்திலே அந்த பார்வோனை கலங்கடித்தவர். ஹல்லேலூயா. Oh mighty God, oh glory. ஓ இவரே அங்கே பாருங்கள், ஒரு சாதாரண காவல்காரனாய் இருந்த, வாட்ச்மேனாய் இருந்த மொர்தெகாயை நிச்சயமாய் ராஜ மேன்மை அடைய செய்ய வேண்டும் என்பதற்காக கர்த்தரே அகாஸ்வேரு என்ற 127 நாடுகளின் ராஜாவோடு இடைப்பட்டார் ராத்திரியிலே என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்கள் நடக்கும். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறும். இந்த பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நடத்தப்படும் பொழுது, ஐயா பரிசுத்தமாய் நீதியாய் உண்மையாய் நீங்கள் அவருக்கு ஏற்றபடியாய் கர்த்தருடைய வசனங்களிலே வாக்குத்தத்தங்களிலே மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகள் கட்டளைகளின் ஓடே நடந்து ஆவியாய் இருக்கிற கர்த்தருடைய வசனங்களினாலே நீங்கள் நடத்தப்படுகிறவர்களாய் காணப்பட்டு, அப்படியாய் நீங்கள் ஆவியானவரால் தேற்றரவாளர்களாய் உதவியாளரால் நீங்கள் நடத்தப்படுகிறவர்களாய் காணப்படும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்களை புது பலன் அடைய செய்வார். நீங்கள் புது பலன் அடைவீர்கள், உயர உயர பறப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நீங்கள் நிச்சயமாய் கைவிடப்படுவதில்லை. நீங்கள் வாழ்ந்து உயர்ந்து மேன்மை அடைவீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த செய்தியின் தொடர்ச்சி இன்று இரவு ஜெபத்திலே நிச்சயமாய் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். இந்த இரவு ஜெபத்தை தவறவிட்டு விடாதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிப்போம். இது தொடர்ச்சியாய் கொடுக்க வேண்டிய போதனை. ஆதலினால் பரிசுத்த ஆவியினால், ஹல்லேலூயா, அந்த மகிமையான பிரேக் த்ரூ, மகிமையான வெற்றி திருப்புமுனை ஆசீர்வாதங்களின் தொடக்கம் உங்களுக்கு உண்டாவதற்காக நிச்சயமாய் இந்த போதனைகளை கேட்டு அதன்படி ஜெபித்து கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் இருண்ட உங்கள் உலகம் நிச்சயமாய் வெளிச்சமாய் மாறும். ஹல்லேலூயா. நிச்சயமாய், நிச்சயமாய். ஹல்லேலூயா. எனக்குள்ளே எப்படி இயேசு பிறப்பார் என்று கேட்ட அந்த கன்னிகைக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் உங்களுக்கு சொல்லப்படும். நிச்சயமாய் உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்த தேவ மகிமை உங்களுக்குள்ளே வரும். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளை நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த வேளையிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகா பெரிய வெற்றி இந்த பிப்ரவரி 2024 தொடக்கத்திலே உண்டாகும்படியாய் என் தேவனுடைய ஆவியானவர் இவர்களோடு இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வனாந்தரங்களை எல்லாம் வயல்வெளியாய் மாற்றுகிற ஓ லார்ட், அவாந்தர வெளிகளிலே நீரூற்றுகளையும் ஆறுகளையும் பாய்ந்தோடச் செய்கிற உன்னதத்தில் இருந்து ஊற்றப்படுகிற ஆவி என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் வரைக்கும் அப்படியே இருக்கும். வனாந்தரங்கள் வனாந்தரங்கள் போலவும் அவாந்தர வெளிகள் அவாந்தர வெளிகள் போலவும் இருக்கும். உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுதோ வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஐயா, வனாந்தரம் போல் காணப்படுகிற எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, எங்கள் தகப்பனே, வனாந்தரங்கள் போல் காணப்படுகிற எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, அவாந்தர வெளிகள் போல் காணப்படுகிற எங்களுடைய தொழிலிலே, எங்களுடைய வியாபாரத்திலே, எங்களுடைய பொருளாதார விஷயங்களிலே கடனும் கஷ்டமுமாய் ஐயா, ஓ லார்ட், கஷ்டமும் வியாதியுமாய், துன்பமும் உபத்திரவமுமாய், தோல்வியும் நஷ்டமுமாய் காணப்படுகிற வனாந்தரமும் அவாந்தர வெளியுமாய் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே இன்று உன்னதத்தில் இருந்து ஆவி அந்த ஏற்ற காலத்திலே பெய்ய போகிற அந்த பெருமழை உண்டாகட்டும். ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீங்களே, இன்று ஓ லார்ட் அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம் என்று சொல்லப்பட்டபடி இந்த நுகங்கள் எல்லாம் முறியும்படியாய் என் அன்பு தேவ பிள்ளைகள், ஓ லார்ட், சகோதர சகோதரிகள் உயர உயர எழும்பி பறக்க முடியாதபடி தடுத்து வைக்கிற, கெடுத்து வைக்கிற எல்லா நுகத்தடிகளும் இன்றே பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நொறுங்கி போகும்படியாய் விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். கூண்டை விட்டு விடுபட்டு பறக்கிற பறவைகளைப் போல, ஆகாயத்து பறவைகளைப் போல என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவருடைய பிள்ளைகளும் ஒரு விடுதலை உண்டாகட்டும். மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே எல்லா உபத்திரமும் மாறி போகும்படியாய் லார்ட், திருமணத்திற்கு விரோதமாய் இருக்கிற தடைகள் எல்லாம் உடையட்டும். இந்த அபிஷேகத்தினால், இந்த ஆவியானவரின் அபிஷேகத்தினால், ஓ லார்ட், இந்த mighty name of Jesus, இந்த தேவ வல்லமையுள்ள வார்த்தைகளினால், இப்பொழுதே இந்த சத்தியத்தினால் திருமண தடைகள் என்று இருக்கிற எல்லா நுகங்களும் பிள்ளைகளுக்காய் நொறியட்டும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே. Lord, in the mighty and holy name of Jesus. குழந்தை பேர் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பேர் உண்டாகும்படியாய் பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்கட்டும். நுகங்கள் எங்கே எங்கே காணப்படுகிறதோ இன்று அவைகள் முறியட்டும். பொருளாதார நெருக்கடிகள், தொழிலிலே இருக்கிற நெருக்கடிகள், கையின் பிரயாசங்களிலே இருக்கிற நெருக்கடிகள், அயா நஷ்டமும் கடனும் கஷ்டமுமாய் இருக்கிற நெருக்கடிகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை உண்டாகும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே பரிசுத்த ஆவியின் வல்லமை இந்த பிள்ளைகள் மீது இறங்கி வரட்டும் சுவாமி. எல்லா நுகத்தடிகளும் உடையட்டும், சிறையிருப்புகள் மாறட்டும், வனாந்தரங்களும் அவாந்தர வெளிகளும் செழிப்பாய் மகா செழிப்பாய் மாறட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த போதனைகளை நாங்கள் தொடர்ந்து தியானிக்கவும் லார்ட், பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாங்கள் தொடர்ந்து தியானிக்கவும், தொடர்ந்து தேவ சமூகத்திலே காத்திருந்து மிக அற்புதமான கிருபைகளை பெற்றுக்கொள்ளவும், எங்கள் வாழ்க்கையிலே ஒரு பிரேக் த்ரூ, ஒரு வெற்றி திருப்புமுனை, ஒரு மாறுதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே. என் தெய்வமே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் ராஜா, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் அப்பா. கூட்டங்களுக்காக உதவிகள் செய்த சகோதரன் ஞானி ஆபிரகாம் மற்றும் அவருடைய அன்பு துணைவியார் ஜெனிஃபர் அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் பிள்ளைகள் மீது இருக்கும்படியாய் நீர் பேசிய நல்ல வார்த்தைகள் எல்லாம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, ஜீவிதத்திலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் தகப்பனே, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகம் இவர்களுக்காக பரலோகத்தின் பலகணிகளை திறக்கும்படியாய், என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் பரலோகத்தின் மதகுகள் திறக்கப்படுவதாக.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சிகளை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற, இதை நற்செய்தியாய் அநேகருக்கு அறிவிக்கிற ஐயா அன்பு தேவ பிள்ளைகளுடைய கரங்கள் எல்லாம், அவருடைய ஒவ்வொரு விரல்களும் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், தேவன் நாம மகிமைப்படும்படியாய், கர்த்தருடைய மகிமை அவர்களை வாழ்ந்து சிறந்திருக்க செய்யும்படியாய் ஒரு வெற்றி திருப்புமுனை உண்டாகட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை தொடர்ந்து செய்வீராக. அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இது ஒரு வெற்றி திருப்பு முனைக்கான மாதம் மாத்திரமல்ல, இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த Ravi Abraham என்கிற நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, லைக் பண்ண மறந்து விடாதிருங்கள். கர்த்தரை உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.